Hi everyone, I'm Maria from Tamil Nadu. I'm an Anglo, so like everyone, I used to struggle a lot in reading and speaking Tamil. But I gradually gained confidence and I put in a lot of effort and did not give up. So now I'm able to speak and read Tamil fluently. Now I'm gonna read a passage for y'all. By doing so, I hope it inspires y'all. வணக்கம். தமிழ் தமிழ்நாட்டின் தாய்மொழியாகும். உலகத்தில் உள்ள பல மொழிகளில் தமிழ் மிக தொன்மையானவை ஆகும். மிக பழமையான நம் தாய்மொழி பல இலக்கண இலக்கிய வளங்களை கொண்டுள்ளது. அதற்கு நம்மிடம் பல சான்றுகள் கல்வெட்டுகள் மூலமாக கிடைத்திருக்கிறது. தமிழ் மொழியை வளர்க்க பலரும் பல வகையான
பங்களிப்பை
பங்களிப்பை தந்துள்ளனர். தமிழ் மற்றும் தமிழரின் மிக பெரிய அடையாளமாக திருக்குறள் இருக்கிறது. திருவள்ளுவரை நாம் தெய்வ புலவராகவே கருதுகிறோம். தமிழுக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் பெருமை சேர்த்த பல அறிஞர்களின் பாதத்தை தொட்டு வணங்குகிறேன். தமிழரின் பண்பாட்டை எண்ணி மனம் மகிழ்கிறேன். வாழ்க தமிழ்! நன்றி.